இந்த கேள்வி பூர்வமாக நம்ம சிந்திச்சோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதனால நான் ஒரு அரை மணி நேரம் அப்படி ஒரு சின்ன ஒரு டாக் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அது சார்ந்து நம்ம சிந்திச்சு பேசுகிற மாதிரி கேள்வி பூர்வமாக நம்ம சிந்திச்சு நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம். நாள் வரைக்கும் நல்லா கேட்குதா? இப்போ இந்த நம்ம ஞானம்னா என்ன, விடுதலை, அந்த விடுதலையில் முக்தினா என்னங்கிறத நம்ம பார்த்தோம். ஞானங்கிறது வெறுமனே அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போ ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4 வரும், நாலையும் நாலையும் கூட்டினா 8 வருங்கிறது ஒரு இன்டலெக்சுவலான மேட்டர். இந்த மாதிரி நம்முடைய மனசு வந்து எப்படி செயல்படுது, அது எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு தகுதியான வேலையத்தான் அதுக்கு கொடுப்போம், தகுதி இல்லாத வேலையை நம்ம அதுக்கு கொடுக்க மாட்டோம். நீங்க பேனாவால ஒண்ணு எழுதணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னா அதுல பேனா வச்சு எழுதுவீங்க, நீ சும்மா விரல வச்சு எழுத முடியாது. ஆனா நீங்க ஒரு மணல் இருக்கு, இந்த மணல்ல வந்து நீங்க பேனாவால எழுத முடியுமா? அதுல நீங்க விரல வச்சு எழுதுனா மணல்ல விரல வச்சு எழுதுனீங்கன்னு சொன்னா அந்த மணல்ல விரல வச்சு எழுதினாலே கூட போதும், அதுவே அந்த இதை பண்ணிடும். அப்புறம் எது தகுதி, என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதிக்கு தகுந்த வேலையை நம்ம அந்தந்த பொருளுக்கு கொடுக்குறோம். இப்போ அதே மாதிரி மனசு என்னதான் செய்து அது என்ன பண்ணணும், அது எங்க செயல்படாம இருக்கணும். இப்போ நம்ம என்ன சொன்னா செயல்படுறத வந்து சில இடங்கள்ல செயல்படாத வேண்டாத இடத்துலயும் செயல்பட்டுருது. அதனால அது செயல்பட வேண்டாத இடத்த தெரிஞ்சுக்கிட்டது தான் முக்கியமான வேலையா இருக்கு. எங்க இதுல வந்து நாங்க அட்வொகேட் ப்ரொஃபஷன்ல குறுக்கு விசாரணை தான் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமா சொல்றது. சாட்சியை குறுக்கு விசாரணை பண்ணி உண்மையை டெவலப் பண்ணி உண்மையை கொண்டு வரணுங்கிறது. இப்போ குறுக்கு விசாரணை சொன்னா கேள்வி கேட்கறது தான் பிரதானமா சொல்லுவாங்க. ஆனா அதுலயுமே என்னன்னா சீனியர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா எங்க கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். தேவையில்லாத கேள்வி கேட்டாச்சுன்னு சொன்னா நமக்கு தேவையில்லாத பதில் வெளியே வந்துடும். ஆனா நமக்கே விரோதமா போயிடும். நம்ம ஒரு நம்ம சாதகமான பதிலை வாங்குறதுக்காக ஒரு கேள்வி கேட்டோம்னா பாதகமான பதில் வந்துடும். அதனால சொன்னா கேள்வி நுப்பாட்டுறதுக்கும் தெரியணும், கேள்வி கேட்கவும் தெரியணும், கேள்வி நுப்பாட்டவும் தெரியணும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த மனசை வந்து எங்க பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தக்கூடாது இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த மனதினுடைய ஆரோக்கியம் தான் உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு இடம். அப்போ மனசை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான் முக்கியம். மனசை வந்து எங்க செயல்படக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது தான், இதை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானங்கிறது. ஞானங்கிறது வேற ஏதோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமே கிடையாது. இது எங்க செயல்படக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா பிரச்சனை முடிஞ்சது. இப்போ நம்ம மனசு வந்து சும்மா இருந்ததுன்னு சொன்னா, இப்போ உதாரணமா நேற்று பார்த்தோம், நம்முடைய உணர்ச்சிகள் எத்தனையோ வருது. அந்த உணர்ச்சிகளை எதிர்த்து போராடுறதுக்கு நம்மளால முடியாது, உணர்ச்சி சரி பண்ணவே முடியாது.
சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணோம்னு சொன்னால் அது பிரச்சனை தான் ஆயிடுது. நான் வந்து கடந்த வருஷத்துல மலேசியா போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து ஒரு வாஷ் பேஷனில் டேப் இருந்தது. இப்போ நம்ம இதுலேயும் வாஷ் பேஷனில் டேப் இருக்கு. சில இதில் வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணான்னு சொன்னால் தண்ணி வரும். சில இதெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா தண்ணி வரும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது தண்ணி வந்துட்டு ப்ரெஸ்ஸிங்கை விட்டுட்டீங்கன்னா தண்ணி நின்றும். இப்போ அங்கே அதே மாதிரி ஒரு டேப் என்னன்னு சொல்லி சொன்னால் ப்ரெஸ் பண்ணி தண்ணி வர்ற மாதிரி ஒரு டேப், ப்ரெஸ் பண்ணோன்னா தண்ணி வந்தது. இப்போ ப்ரெஸ்ஸிங்கை விட்டுட்டா என்ன நின்றணுங்களா? நிற்க மாட்டாங்க. சரி, அதில் அந்த ப்ரெஸ்ஸிங்கில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் போல சொல்லி கூட ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணி பார்த்தா ரிலீஸ் ஆக மாட்டாங்க, தண்ணி வந்துகிட்டே இருக்கு. பக்கத்தில் ஒருத்தர் போயிட்டு இருந்தார். ஐயா தண்ணி நிற்க மாட்டேங்க, என்ன பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். நீங்கள் பாட்டுக்கு வந்துருங்கன்ட்டு. இவர் பொறுப்பு இல்லாம சொல்றாரு, இவர் இந்தியாவில் வந்து வந்திருப்பார் போல தெரியுது, இவ்வளவு பொறுப்பு இல்லாம பேசுறா, தண்ணி வேஸ்டாலாம் போகுது, சரி நீங்க போங்க, நான் பாட்டு நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லி கூட ரெண்டு தடவை சரி பண்ணி பார்த்தாலும் அது வர்ற மாதிரி தெரியல. சரி நாம இந்தியர் வழியே பின்பற்றுவோம்னு சொல்லி நானும் நான் பாட்டுக்கு போயிட்டேன். கொஞ்சம் தள்ளி போனோட தண்ணி தானா நின்று போச்சு. இது எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு தடவை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னு சொன்னா கூட ரெண்டு வினாடி தண்ணி வர்ற மாதிரி டிசைன் பண்ணிருக்கிறாங்க. நீங்க ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நீங்க ஆஃப் பண்ற வேலையே கிடையாது. நீங்க ஆன் பண்ற வேலை மட்டும்தான் உண்டு ஒழிய ஆஃப் பண்றதுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அது அதுவாகவே ஆஃப் ஆயிடும். நாம ஆஃப் பண்ற வேலையை நாம பண்ணணும்னு சொல்லி சொன்னா அது ஆன் பழையபடி அது ஆன் பண்ற மாதிரி ஆயிரும். அந்த வேலையை நம்ம பார்த்ததுனால தண்ணி நிற்க மாட்டேங்குது. இப்ப நம்ம மனசுலையுமே இதே வேலையை தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். மனசுக்கு வந்து ஆன் பண்ற வேலையே மட்டும்தான் அது செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட அதை விட்டுட்டோம்னு சொன்னா அது தன்னாலே ஆஃப் பண்ணி அது ஆஃப் ஆகிடும். நாம ஆஃப் பண்ற வேலையை நாம கொடுத்துக்கிட்டு அது ஆன் பண்ணி விட்டுறோம். அது இது தெரியாம நம்ம என்ன பண்ணிடுறோம், தேவையில்லாத குழப்பத்தை குழம்பிடுறோம். உண்மையிலே நம்முடைய மனசை வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியது, அதை நம்ம ஏதோ சரி பண்ணணும்னு சொல்லி நினைச்சு என்னதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரி பண்ணணும்னு நினைச்சு பண்றதுனால என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா ஒரு தேவையில்லாத போராட்டம் ஆயிரும். இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வருது, எவ்வளவோ துக்கம் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் நம்ம சும்மா அது போக்கில் விட்டா எப்படி நமக்கு போயிடும், அது எப்படி சால்வ் ஆக முடியும்ங்கிற மாதிரி ஒரு மலைப்பான தன்மை ஒரு சராசரி மனிதருக்கு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சில துன்பங்கள் வந்து நம்மளை அழுத்திக்கிட்டு இருந்துன்னு சொன்னா இது போறது மாதிரியே தெரியலையேங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். நம்மளே இதோட தானே இருக்குது, இது எப்படி நம்மளை விட்டு ரிலீஸ் ஆக முடியுங்கிற ஒரு தோற்றம் தான் நமக்கு இருக்கும். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டதன் விளைவா தான் நம்ம அதை விட தெரிய முடியும். இப்ப எல்லாராலையும் விட முடியாது. ஒரு யாருக்காவது ஒருத்தர் அப்படி விட்டாங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில அவங்கள அறியாம விட்டுறாங்க. அது எப்படி விட்டோம்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாம விட்டுறாங்க. இப்ப ரமணருடைய லைஃப் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அவருக்கு வந்து 16 வயசுல அவருக்கு இந்த ஞானம் கிடைக்கும். அப்ப 16 வயசுல சொன்னா பாருங்க என்ன விவரம் தெரியும், அப்படி ஒன்றும் பெரிய விவரம் தெரியாது, சாதாரண ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா தான் இருக்க முடியும். அப்ப அந்த நேரம் ஒரு சாஸ்திரமும் படிச்சதில்லை, ஒன்றும் படிச்சதில்லை, ஆன்மீகத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா அவருக்கு ஞானம் கிடைச்சது எப்படின்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவருக்கு ஒரு மரண பயம் ஏற்படும். அப்போ நமக்கு வந்து மரணம் ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் ஏற்படும் பொழுது இப்போ அந்த ஒரு சராசரி மனிதனா யாருக்காவது ஒரு ஆளுக்கு எப்படி வந்து ஒரு மரண பயம் ஏற்பட்டா என்ன தோணும்? இப்போ அந்த மரண பயத்திலிருந்து விடுபடணும்னு தோணும். இப்போ இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த மரண பயம் ஏற்பட்ட உடனே அந்த மரணத்தை சரி இது மரணம்னா என்ன, மரணம் தான் எப்படி வருது பார்ப்போங்கிற மாதிரி அந்த மரணத்தை அப்படியே எதிர்கொள்ளாரு. இது அவர் வந்து யாரையுமே சொல்லிக் கொடுத்து செய்யல, அவர் அறியாமலே மரண பயத்தை அப்படியே எதிர்கொள்ள, சரி மரணம் தான் வருது, மரணம் வந்துட்டு போட்டு நாமளே செத்தே போயிட்டோம், என்னதான் ஆகுதுங்கிற மாதிரி அப்படியே அதை எதிர்கொள்ள ஆரம்பிச்சிட்டார். இப்ப இது என்ன சொன்னா அந்த மனசு வந்து அதுவா இயங்குது, இவரு ஏக்கல. முதல்ல வந்து மரண பயம் வருது, அதுவா தான் வருது. இப்ப நாம வந்து அதை சரி பண்ணணும்னு நினைச்சோம்னு சொன்னா நாம அதை ஏக்குறோம். அவர் வந்து அதை ஏக்கல, அது என்னதான் ஆகுதுன்னு சொல்லி அதுவா ஏங்க விடும் பொழுது என்னன்னு சொன்னா அது அதுவாகவே போயிடுது. இப்ப நீங்க திருச்செந்தூருக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த கடல்ல குளிக்கிறவங்க எல்லாம் பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கடல் வந்து அந்த அலைகள் வந்து கரை பக்கத்துல தான் அலைகள் அடிக்கும். கொஞ்சம் தூரம் தள்ளி உள்ள தள்ளி போயாச்சுன்னு சொன்னா அலைகள் வந்து பெருசா எழும்பும், ஆனா அது ஒண்ணுமே பண்ணாது. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னா யாருமே கொஞ்சம் தள்ளி போக மாட்டாங்க, அந்த கடல் ஓரத்திலே நிற்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த அலைகள் வந்து சுருட்டி அடிக்கும். அதை எதிர்கொண்டு அதுல அந்த இது அந்த ரெசிஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி நிற்கும் பொழுது என்னன்னு சொன்னா அந்த அலை அப்படியே அவங்களே சுருட்டி போட்டுரும். சிலவங்களுக்கு அந்த அலையில கை முறிஞ்சவங்க கால் முறிஞ்சவங்க எல்லாம் எத்தனை பேர் கிடக்குறாங்க. இப்ப நீங்க கொஞ்சம் என்ன பண்ணா கொஞ்சம் லேசா 2-4 ஸ்டெப்பு தள்ளி உள்ள போய் நின்றுட்டான்னு சொன்னா உங்க அலை வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தலைக்கு மேல கூட போகும், அவ்வளவு உயரமா வரும். நீங்க ஒண்ணும் பண்ணல, நீ நிக்கிற இடத்துல அமைதியா நின்றுட்டு இருந்தா போதும், உங்க தலைக்கு மேல அது பாட்டு போயிடும், உங்களை ஒண்ணுமே பண்ணாது. உருட்டம் செய்யாது புரட்டம் செய்யாது, நீங்க பாட்டு நின்று குளிச்சிட்டு இருக்கலாம். அந்த அலை கிராஸ் ஆயிட்டுன்னு சொன்னா தண்ணி வந்து உங்களுடைய இடுப்பளவுக்கு வந்துடும். அது வரும்போது தான் உங்க தலைக்கு மேல வர்ற மாதிரி வரும், அது ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இப்ப என்னன்னு சொன்னா இதே மாதிரிதான் வந்து ரமணர் வந்து அப்படியே மரண பயத்தை ஏற்படும் போது அது அப்படியே அவர் கிராஸ் பண்ணி போயிட்டு அப்போ என்ன சொன்னா ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணத்துல அவர் ஏதோ ஒரு வித்தியாசமா அவரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்படி ஏற்றுக்கிட்ட ஏதோ ஒரு மாதிரி நடந்திருக்கு, ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அது என்னன்னு சொல்லி அவருக்கு புரியல. ஏதோ ஒரு வித்தியாசம் நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு வித்தியாசமா நல்லா கிடைச்சிருக்கு, என்ன நல்லன்னு தெரியல அவருக்கு. பிறகு லேட்டரா தான் அவர் வந்து பிறகு தியானங்கள் பண்றது, அந்த மற்றவங்களோட சேர்றது, அப்படி இப்படிலாம் இது பண்ணி பிற்காலத்துலாம் சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சு அன்னைக்கு தான் என்ன நிலையை அடைஞ்சோங்கிறது பிறகுதான் தெரியுது. இப்ப இதே மாதிரி வந்து ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய லைஃப்ல இதே மாதிரி சம்பவம் ஏற்படும். ஜெயகிருஷ்ணமூர்த்தியை வந்து அவர் உலகத்துக்கே ஒரு போதகரா வருவாரு சொல்லி அவரை ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அவரை வளர்க்குறாங்க, விதமான பயிற்சிகள் கொடுக்குறாங்க, தியான பயிற்சி. அப்படி அவர் வந்து தியான பயிற்சியில எத்தனை அனுபவங்கள் கிடைக்குது, சமாதி நிலை வருது, ஒரு உடல் ஆசல் சூட்சும சரீரத்தை எடுத்து வெளியெல்லாம் போறாரு, எங்கெங்கெல்லாமும் போயிட்டு வர்றாரு. அத்தனை மாதிரி அனுபவங்கள்லாம் கிடைக்கும். ஆனா அவருக்கு அந்த ஞானம் தெளிவு கிடைக்கல. அப்போ என்ன பண்றாரு, ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கூட இருந்த அவருடைய பிரதர் நித்யான்னு சொல்லி ஒரு பேர். அப்போ அவருக்கு வந்து ஒரு உடலுக்கு முடியாமல் படுத்து கிடக்கிறாரு. இப்போ இவரு தான் கூட உட்கார்ந்து சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஒரு கடல் பிரயாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது, வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கு. இப்போ கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிட்டு போகணுங்கிற மாதிரி எல்லாரும் பிளான் பண்றாங்க. அப்போ கிருஷ்ணமூர்த்தி என்ன என்னுடைய பிரதரை விட்டுட்டு நான் வரமாட்டேங்கிறார். இப்போ அங்க வந்து அவங்க சில தெய்வீக ஆற்றல்களோட அவங்க அந்த தியாசாபிக்கல் சொசைட்டில தான் வந்து வாழ்றாங்க. தியாசாபிக்கல் சொசைட்டியில் உள்ளவங்களுக்கு சில தெய்வீக சக்திகளோட அவங்களுக்கு சில தொடர்புகள் உண்டு. இப்போ அவங்க ஒரு ஆர்வம் மாதிரி கேட்கறாங்க, கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிட்டு போகலாமா, அவருடைய பிரதர் சீரியஸா இருக்கிறாரு, இவருக்கு ஒன்றும் ஆகாதா, எப்படி என்னங்கிறதெல்லாம் கேட்கறாங்க. அப்போ அவங்க அந்த தெய்வீக உத்தரவு என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ணமூர்த்தியை தாராளமா கூட்டிட்டு போகலாம், அவருடைய பிரதருக்கு ஒன்றும் ஆகாது, அவர் பிழைச்சிக்கிடுவாருங்கிற மாதிரி இவருக்கு ஒரு உத்தரவு மாதிரி பதில் மாதிரி வருது. கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிகிட்டு அவங்க கடல்ல பிரயாணம் பண்றாங்க. நடுக்கடல்ல கப்பல் போயிட்டு இருக்கும் பொழுது டெலிகிராம் வருது, அவருக்கு என்ன ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லி. அப்ப இவங்க வந்து அந்த அருள் வாக்க நம்புறதா அல்லது இந்த தந்தியை நம்பி நம்ம திரும்புறதான்னு சொல்லி அவங்களுக்கு முடிவெடுக்க முடியல. அந்த நிலையில ரெண்டாவது தந்தி வந்துருது, ஒரு பிரதர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி. அப்ப இவருக்கு ஒண்ணுமே ஓடலை. ஏன்னா ஒரு தெய்வம் சொல்றதே நம்ப முடியலன்னு சொல்லி சொல்லும் போது நம்மளை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, யாருமே இல்லைங்கிற மாதிரி ஒரு டெஸ்பரேட் கண்டிஷனுக்கு போயிடுறாரு. அந்த நிலையில ஒரு 10 நாள் வந்து ஒரு ரூம்ல உட்கார்ந்து அவர் பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்துருக்காரு. உண்மையில என்னன்னா அவர் எத்தனை விதமான தியானங்கள் பண்ணவர், சமாதி நிலைக்கெல்லாம் போனவர். அவர் நிறைய அவர் துக்கத்தை மறந்து அவர் சமாதி நிலைக்கு கூட போயிடலாம். ஆனா அவர் அந்த எந்த துக்கத்திலிருந்து விடுபடணுங்கிற எண்ணம் இல்லை. அது எந்த துக்கம் அவர் ஏற்பட்டதோ அந்த துக்கத்தோட அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அது அப்படியே ரெசிஸ்ட் பண்ணாம அதை அப்படியே ஏற்றுக்கிடுறாரு. ஏற்றுக்கிட்ட நிலையில அது அவரை கடந்து போயிடும். அப்பந்தான் அவர் வந்து அவர் ஒரு 10 நாள் கடந்து அந்த ரூமை திறந்து வெளியே வந்தோன்னா ஞானியா வெளியே வர்றாரு. அவர் ஒன்றும் பண்ணல, அவர் இருக்கு அதனுடைய மனசை வந்து அது போக்கில் இயங்க விட்டுறாரு, அவ்வளவு. அது வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா மனசை நாம இயக்கிட்டு இருந்தோம். அன்னைக்குல இருந்து அவர் மனசை இயக்கல, மனசை அதுவா இயங்க விட்டுட்டாரு. இப்ப இதுலதான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஒரு ட்ரைனிங்கை தான் எல்லாருமே எடுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எப்படி கண்டுபிடிச்சோம்னு சொல்லி தெரியாதபடி நிறைய கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. நல்லா சிலன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்து அந்த அப்படி ஏற்பட்டதுனால ஒரு லிபரேஷன் ஏற்படுது. அந்த மனசு எல்லாமே ஒரு பிரவாகமா ஓட ஆரம்பிச்சிருது. அப்போ பிரவாகமா ஓடுறது வந்து ஒரு நல்ல நிலை. அந்த பிரவாகம் தான் என்னன்னு சொல்லி சொன்னா முக்தி நிலை, லிபரேஷன் நம்ம சொல்றோம். அது ஒரு நிலை, அது ஒரு அனுபவம். அது எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு அனுபவம். அது வரைக்கும் ஏற்பட்ட அனுபவம் வேற, அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய அனுபவம் வேற. ஆனா அந்த அனுபவத்துக்கு வந்து லிபரேஷன் சொன்னா கரெக்ட். ஆனா அதுக்கு வந்து சிலவங்க அதுக்கே ஞானம்னு சொல்லி பேர் கொடுத்ததுனால என்னன்னு சொன்னா ஞானம்ங்கிறது ஒரு விசித்திரமான நிலைன்னு சொல்லி அதை தேடிட்டே அலைய ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையிலே ஞானம்னு சொல்லி சொன்னா நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டியதே இல்லை, எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்கிறது புரிஞ்சுக்கிட்டு இருக்க பேர் தான் ஞானம். ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து அனுபவத்தோட இணைச்சு இணைச்சு பார்த்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து கெடுத்துறாங்க. உண்மையில அண்டர்ஸ்டாண்டிங்கையும் அனுபவத்தையும் இணைக்கவே கூடாது. அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வெறும் இன்டலெக்சுவல். இப்ப யாராவது வந்து ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஞானம்னு சொல்லி நீங்க யார்கிட்டயாவது சொல்லி பாருங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க அவங்க. இப்படிதான் என்னன்னு சொன்னா எல்லாருமே ஞானம் அடைஞ்சவங்களுமே வந்து அதை விளக்கம் சொல்றதுல ரெண்டையும் இணைச்சு இணைச்சு சொல்லி மற்றவங்களை விளங்க விடாம பண்ணி, அவங்க அடைஞ்சது கரெக்ட், அவங்க அடைஞ்சதுல எந்த தப்புமே இல்லை, அவங்க சரியா புரிஞ்சுட்டு சரியா நடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு அதை கம்யூனிகேட் பண்றதுல ரெண்டையும் சேர்த்து போட்டு பேசி இது பண்ணிடுறாங்க. நம்ம சாஸ்திரங்களை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா